நம்ம இப்போது என்ன மீனை கட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு வாவல் தான் கட் பண்ண போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருப்பு வாவல், பிளாக் பாம்ப்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா ஒரு கிலோ சைஸ் மீன்.
Need instruction. ம் இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணலாம். எப்படி வெட்டணும், இப்போ தான் இப்படி நாங்கள் பண்ணுவோம். லாங் வீடியோவில்.
எப்போவுமே சின்ன சைஸ் மீனோட கொஞ்சம் பெரிய சைஸ் மீனாக இருந்தால் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கஸ்டமர் இல்லை துண்டாட்டு கேட்டிருந்தாங்க, அதனால தான் இப்போ துண்டாட்டு வெட்ட போகிறோம். செதில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிக்கணும். மீன் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா முள்ளையே கடித்து சாப்பிடலாம், அந்தளவு சாஃப்டாக இருக்கும் மீன்.
ஸ்கூல்லாம் டான்ஸ் போடு.
இது பார்த்திங்கன்னா குழம்புக்கு தான் கேட்டிருக்காங்க, துண்டாட்டு கேட்டிருக்காங்க, அதை தான் வெட்ட போகிறோம். மீன் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன். இந்த மாதிரி மீன்கள் வேணும்னா நம்ம எம்எஸ் குமாரி ஃபிஷ்ஷை காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.